கர்த்தருடைய மகா பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த 2 கொரிந்தியரின் புஸ்தகத்துல இன்னும் ஒரு சில காரியங்கள் இருக்குது பாருங்களேன். நாம் தேவனுடைய ஆலயம் அப்படின்னு சொல்றார். 6ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்துல நாம் தேவனுடைய ஆலயம்ன்றார். அப்படி சொல்லிட்டு பின்னால அந்த 17, 18 வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. ஆனபடினாலே நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி பாருங்க, பிரிந்து போங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஆண்டவர் நம்மை உலகத்திலிருந்து, உலக உறவுகள்ல இருந்து, இந்த உலகத்தை குறித்து யோபுல ஒரு வார்த்தை இருக்குங்க, அழகான ஒரு வார்த்தை. என்னன்னு கேட்டா, உலகம் துன்மார்க்கனுடைய கையில் விடப்பட்டிருக்கிறது அப்படின்றார். ஆனா 1 யோவான்ல 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது அப்படின்றார். அதனால அதை விட்டு பிரிங்க, பிரிஞ்சு வாங்க. பிரிஞ்சு வாழ்ந்தாதான் பரிசுத்தமா வாழ முடியுங்க. அதுதான் பிரித்தெடுத்தார். அதனால லேவியராகமம் 20:26 சொல்றார்ல, நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களா இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாய் கர்த்தர் நான்றார். பிரித்து எடுப்பதில் நம்ம ஆண்டவர் விசேஷித்த தன்மையுடையவர். அதே மாதிரி பவுலும் பர்னபாவும் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சபையில. இப்ப ஆவியானவர் வந்து திருவுளம் பற்றுகிறார் அப்படின்னு கேட்டா, இது அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, நான் அழைத்த ஊழியத்திற்கு அவர்களை பிரித்து விடுங்கள். ஒரு கூட்டமாக இருந்து ஊழியம் செய்தார்கள். ஒரு குழுவாக 12 அப்போஸ்தலர்கள் எல்லாரும் சேர்ந்து, சுவீசர்கள் எல்லாரும் சேர்ந்து ஊழியம் செய்து கலந்து கிடந்துச்சு. முதல் முதல்ல இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இங்கே பவுலையும் பர்னபாவையும் கர்த்தர் பிரித்த நோக்கம் என்ன தெரியுமா? முதல் முதல்ல மிஷனரி யாத்திரை செய்வதற்காகத்தான் கர்த்தர்களை பிரித்தார். அதாங்க, ஏன் கர்த்தர் பிரித்தார்?
எதுக்காக கர்த்தர் பிரித்து? உங்களை ஏன் கர்த்தர் பிரித்தெடுத்தார்? நீ பழைய வாழ்க்கையில இருந்திருக்கலாம்ல. பழைய வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லை, பழைய வாழ்க்கை சந்தோஷம் இல்லை, பழைய வாழ்க்கை ஆசீர்வாதம் இல்லை, பழைய வாழ்க்கையில பல வருத்தங்கள், வேதனைகள். ஆனா புதிய வாழ்க்கையில தான் இருக்குங்க மகிழ்ச்சி, மகிமை, சந்தோஷம், சமாதானம். எதுல இருக்கு? பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில். அப்ப பிரித்து எடுத்தவரோடு, அதான் பவுலும் பர்னபாவும் நான் அழைத்த ஊழியத்துகளை பிரித்து விடுங்கள்னா அப்போ அந்த ஐக்கியத்தை விட்டு வெளியே கொண்டு வாருங்கள். எதற்காக? ஒரு பெரிய தரிசனம் இருக்கு, ஒரு பெரிய திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக பவுலையும் பர்னபாவையும் கர்த்தர் பிரிக்கிறார் அந்த உபவாச நாள்ல. உங்க வாழ்க்கையில நீ கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆண்டவர் நம்மை பிரித்தெடுப்பதனுடைய நோக்கம் என்னன்னா அவருடைய சித்தத்தை நாம் செய்யணும். அதான் விஷயம், அதான் காரியங்க. என்ன செய்யணும்? அவருடைய சித்தத்தை செய்வதற்காக பிரிக்கிறார். ஆக இந்த பிரித்தெடுக்கிற காரியத்துக்கு நீங்க உங்களை விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறும், மகிமையாய் மாறும். சரிங்களா? அதனால்தான் இந்த 7ஆம் மாதத்துல 19ஆம் தேதியில உங்களுக்கு இந்த காணொலி கொண்டு வர்ற நோக்கம் என்ன? நீங்கள் பிரித்தெடுத்த கூட்டத்தோடு இருங்கள், பிரித்தெடுத்தவரோடு இருங்கள். உங்க ஐக்கியம் தேவனோடு இருக்கட்டும், உங்கள் ஐக்கியம் தேவ ஜனங்களோடு கூட இருக்கட்டும். உலக மக்களோடு வேண்டாம். அவங்களுக்கு மனசை கெடுப்பாங்க, உங்க சிந்தையை கெடுப்பாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை கெட்டு போகும், கரை படிந்து போகும். இவைகளுக்கெல்லாம் விலகி மனுஷகுமாரனுக்கு முன்பாக இருக்க பாத்திரவான்களா எனப்படுவதற்கு விழித்திருந்து ஜெபிங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து ஜெப வாழ்க்கை ரொம்ப குறைஞ்சு போச்சு, ஜெபம் ரொம்ப குறைஞ்சு போச்சுங்க. பிரித்தெடுத்தவரோடு இருக்கிற உறவு இன்னைக்கு இல்லை. அதனால ஜெபத்துல கவனம் செலுத்துங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மனம் திறந்து மன மகிழ்ச்சியோடு உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒரு காரியம், நான் பிரித்தெடுக்கப்பட்டவன், பிரித்தெடுக்கப்பட்டவள் என்கிற அந்த உள் ஆதங்கத்தோடு என்னை கொண்டு தேவன் ஒரு பெரிய காரியத்தை செய்வதற்காக என்னை தேடி வந்திருக்கிறார் என்கிற சத்தியத்தை விளங்கிக் கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கேட்கிறவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.